விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே 100 நாள் வேலைக்கு குறைவான ஊதியம் வழங்குவது குறித்து கேள்வி எழுப்பினால் பணி மேற்பார்வையாளர் ஆபாச வார்த்தைகளால் திட்டுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். செஞ்சி அடுத்த மேல் ஒலக்கூர் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நடைபெறும் 100 நாள் வேலையில் பணியாளர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து கேள்வி எழுப்பும் பணியாளர்களை மேற்பார்வையாளர் மருவரசி சாதி பெயரை கூறி தகாத வார்த்தைகளில் பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து மருவரசி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மண்ணு குத்தி நான் மண் எடுத்து வாரி கொடுக்குறோம், தூக்கி போய் கொட்டுறோம். நான் எல்லா வேலையும் நாங்கள் செய்யறோம் சார், கஷ்டப்பட்டு செய்யறேன். ஜாதியை பற்றியும் பேசுறாங்க. நான் அதுக்கெல்லாம் வாயை திறக்கக்கூடாதுன்னு ஊரை சுற்றி பேசி வராங்க. ராத்திரிலேருந்து நான் வாயை திறக்கக்கூடாது. நேற்று கேட்டது நான் தப்பாவே கேட்கல. நான் செஞ்ச கஷ்டத்துக்கு கெட்ட பேரை போட்டால் எனக்கு கூலி கம்மி, 200 ரூபாய் கூலி கொடுக்குறேன். 20 பேர் செஞ்சான்றாங்க. 20 பேர் வந்து இங்க இருந்தா அந்த மோட்டுக்கு தூக்கி போய் கொட்டணும். அவ்வளோ மண்ணு கொட்டியும் 200 ரூபாய் தான் போடுவோம் கூலின்னு ஒரு சட்டம் சொல்றாப்புல. எம்மா.
100 நாள் வேலையில் வந்து எங்களுக்கு நாங்கள் செய்கிற அளவிற்கான ஊதியம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதைப்படி நாங்கள் கேட்டோம்னா எங்களை வந்து ஓவர் சொல்லி அவங்க அம்மா வந்து மிரட்டுறாங்க. நேற்று வந்து ஒரு பேட்டி ஒன்று எடுத்து போட்டோம். அதை வச்சு நேற்று ஈவினிங்லேருந்து எங்களை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. காது குத்தி கேட்க முடியல. எங்கள் ரிலேட்டிவ்லாம் இதே ஊரில் இருக்கிறாங்க. எல்லாம் என்னை வந்து திட்டுறாங்க, நீ ஏன் இந்த வேலைக்கு போன, உனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக காது குத்தி கேட்க முடியல.
கோவில் கும்பாபிஷேகங்கள் நடத்துவதில் கார்ப்பரேட் கம்பெனி